ஹாய் எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட சேனலில் ஒரு மீன் கறி வைக்க போகிறேன். இதில் பாருங்க, முதல் வந்து அடுப்பில் சட்டியை வச்சு சூடாக்கிட்டு கொஞ்சம் கடுகு போட்டிருக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் மசாலா அதுகளை வறுத்துட்டு தாளிக்கல நல்ல வாசமாக இருக்கும் கறி, அதுக்காகத்தான். இப்போ கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுக்கொள்ளுவோம், அதாவது பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே சட்டியை வந்து சூடேற விட்டு கொண்டு இருப்போம். அப்போ கொஞ்சம் மசாலா எல்லாம் சூடேறி கொண்டு இருக்கும். அதோடு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் கொஞ்சம் கருவாப்பட்டையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோடு நாங்கள் வந்து இந்த ஜாதிக்காய் பூ வண்டி இருக்கும், அது மீன் கறிக்கு போடைக்கல நல்லா இருக்கும், நல்ல குழம்பு வாசமாக இருக்கும். அந்த ஜாதிக்காய் பூவையும் சேர்த்து நாங்கள் நல்லா வந்து சட்டியை ஒருக்கா குலுக்கி விடுவோம். நீங்கள் கரண்டியாலையும் கிண்டி கொள்ளலாம். அதோட ஒரு 2-3 கராம்பும் போட்டுட்டு நாங்கள் நல்லா கிண்டி விட்டு கொள்ளுவோம். அப்படியே மெதுவாகவே சட்டியோடு சேர்ந்து மசாலாவும் லைட்டாக சூடேறும். அதுக்கு பிறகு நாங்கள் எண்ணெயை விட்டு கொள்ளலாம். அப்போ கறி குழம்பு வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இந்த டைம் வந்து அடுப்பை வந்து நல்ல ஸ்லோ ஹீட்டில் வச்சுருக்கணும். இப்போ பாருங்க, நான் மீன் கறி சமைக்கிறதுக்காக எள்ளெண்ணெய் எடுத்திருக்கிறேன். அது கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றி கொள்ளுவோம். சில பேர் வந்து கறிக்கு நிறைய எண்ணெய் விட்டு சாப்பிட்றவே, சில பேர் குறைவாக விடுறது. நான் வந்து மீடியம் அளவில் விட்டுருக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வரும் இந்த எண்ணெயின் மொத்த அளவும். இப்போ எண்ணெய் வந்து சூடேறி இதில் நாங்கள் ஏற்கனவே சூடேறின கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிக்கல நாங்கள் மற்ற மசாலா பொருட்களை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எண்ணெய் சூடேறி லைட்டாக கடுகெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டுது. கடுகு வெடித்தா தான் நல்லா, வெடிக்காமல் கடுகு வந்து கறிக்குள்ளே இருந்தால் வயிற்றுக்கு கூடான்னு சொல்லி சொல்கிறவே, வயிறு கோளாறுகள் வருமண்டு. இப்போ பாருங்க, கடுகு வெடித்த பிறகு நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதை வந்து போடுறேன் கறிக்கு. நிறைய வெங்காயம் அதுகள் போட்டால் கறி நல்ல குழம்பு வந்து, அதாவது சோஸ் தடிப்பாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நாங்கள் எப்போவுமே கூடுதலாக வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறோம் நாங்கள். அதனால் பாருங்க, இதில் வந்து சிவப்பு வெங்காயம் வெட்டி வச்சதை நான் சேர்த்துக்கொள்ளுறேன். நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட அளவுகளை கூட்டி குறைச்சி கொள்ளலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்கி வரட்டும். அதோடு வந்து நான் கறிவேப்பிலை எடுத்திருக்கிறேன், அதை கழுவி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி விட்டு கொள்ளுவோம். எல்லாமே நல்லா மெதுவான ஹீட்டில் வதங்கி அவியட்டும். இப்போ அந்த டைம் நான் என்ன செய்ய போகிறேன்டா, இப்போ நான் பூண்டு உரித்து வச்சிருக்கிறேன். அப்போ அந்த உள்ளி பற்களோடு சேர்த்து கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்து இடித்து போட்டு இஞ்சி பூண்டு விழுது போட போகிறேன். இப்போ இந்த மசாலா வதங்கிக்கல நாங்கள் அந்த மசாலாவையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு பிறகு எங்களோட குழம்பு தாளிதமாக ஆட் பண்ணி கொள்ளலாம். இப்போ பாருங்க, நான் வந்து இஞ்சையும் பூண்டையும் குத்தி போட்டு இதோட போடுறேன். நல்ல வாசமாக இருக்கும் எல்லா மசாலாவும் சேர்ந்து வரைக்கல. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ எல்லா மசாலாவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இந்த டைம் அந்த இஞ்சி பூண்டு விழுதுண்ட பச்சை வாசனை வந்து இல்லாமல் போகிற வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ நான் வந்து எல்லாம் வேகமாக வதங்குறதுக்காக ஒரு கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம், இல்லாட்டி பிறகு சேர்த்துக்கொள்ளலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர மட்டும் நான் வெயிட் பண்ணுறேன்.
இப்போ இந்த டைம் வந்து நான் என்ன செய்கிறேன்டா, ஒரு 2 நல்ல பெரிய தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சு கொள்ளுவோம். மீன் கறி, இறைச்சி கறி அதுகளுக்கு நாங்கள் தக்காளி பேஸ்ட் பாவிக்கிறத விட ஃப்ரெஷ்ஷான தக்காளி பழம் பாவிக்கிறது ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ மீன் கறியண்டா கூடுதலாக நான் வந்து தக்காளி பழம் சேர்த்து தான் சமைக்கிறது. இப்போ இந்த டைம் இது வதங்குற டைம் நாங்கள் தக்காளியை கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி கொள்ளுவோம். அப்படின்னு சொன்னால் கெதியாகவே நல்லா வதங்கி தக்காளி சீக்கிரமாக அவிஞ்சிரும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழங்களை இதனோட சேர்த்து கொஞ்சம் கிண்டி விட்டு கொள்ளுவோம். இப்படியே கிளறி விட்டுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் விடணும். அதாவது மிக குறைந்த ஹீட், இப்போ 3, 4 அல்லது 5, 5 கூடத்தான் 4ஆம் நம்பரில் நீங்கள் இப்படி கரண்ட் அடுப்பண்டா விட்டீங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி சேர்ந்து நல்ல வடிவ அவிஞ்சி மசிஞ்சு வரும். அதுக்கு பிறகு நாங்கள் குழம்பு கூட்டி கொள்ளலாம். தக்காளி வேகமாக அவியணும்னு சொன்னால் நீங்கள் வந்து கறிக்கு தேவையான அளவு உப்பை தக்காளி போடைக்கையே சேர்த்து கொள்ளணும். அப்போ தக்காளி பழம் வந்து வேகமாக நல்லா வதங்கி அவிஞ்சிடும். இப்போ நான் வந்து கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். என்னுடைய குழம்புக்கு வந்து அது போதுமானதாக இருக்கும். அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ நான் ஒரு மூடி ஒன்று எடுத்து மூட போகிறேன். இப்படியே மூடிட்டு நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, நான் வந்து தக்காளி நல்லா அவிஞ்ச உடனே 2 மேசக்கரண்டி 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து செத்தல் மிளகாய் தூளும் அதோட மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து தக்காளி பழத்தோட வந்து கொஞ்சமாக நான் பிரட்டி விட்டுட்டு பிறகு தேவையான அளவு குழம்புக்கு தண்ணி சேர்த்து குழம்பு வந்து தயாராகியாச்சு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் குழம்பை கொஞ்சம் கொதிக்க விடணும். இதனோட நான் ஏற்கனவே கொஞ்சம் புளி ஊற வச்சிருக்கிறேன், பழப்புளி, அதையும் பிறகு விட்டு கொள்ளுவோம். இப்போ மூடிட்டு ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி வார அளவுக்கு நாங்கள் வந்து குழம்ப கொதிக்க விடணும். இதே நாங்கள் எங்களோட ஊரில் வந்து செய்கிறேன்னு சொன்னால் தண்ணிக்கு பதிலாக ரெண்டாவது தேங்காய் பால் அதுகளை விட்டு நாங்கள் கொதிக்க வைக்கிறது. இங்கே வந்து தேங்காய் பால் நான் கடைசியாக தான் பயன்படுத்துறது. அதனால் முதல் தண்ணி விட்டு தான் குழம்பு கூட்டுறது. இப்போ வந்து குழம்பு கொதிச்சிட்டுது. இப்போ என்ன செய்வோம்டா, வெட்டி இருக்கிற மீனை வந்து ஏற்கனவே நான் கொஞ்சமாக லைட்டாக உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு மீனை ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா, நாங்கள் மஞ்சள் தூள் போடைக்குள்ள பெரிய அளவுக்கு வந்து மீன் மணக்காது. இப்போ அதுகளை வந்து குழம்புக்கு ஏற்ற அளவு அடுக்கி விட்டுட்டு மீன் வந்து மூழ்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு மூடி வைக்கணும். அப்போ தான் மீன் வந்து கெதியாக அவியும். உங்களோட குழம்புண்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணியை சேர்த்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, மீன் குழம்பு நல்லா வந்து மீன் அவிஞ்சிட்டுது, குழம்பும் நல்லா கொதிச்சிட்டுது. இந்த டைம் எடுத்து நாங்கள் ஒருக்கா வந்து கரண்டியால் கிண்டைக்குள்ள அவதானமாக கிண்டோணும், இல்லாட்டி வந்து மீன் வந்து உடைஞ்சிரும். இப்போ வந்து பாருங்க, நான் வந்து தேவையான அளவு தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இந்த தாய்லாந்திலிருந்து வார தாய் பால் பேக்கெட் தான் கூட யூஸ் பண்ணுறது. இப்போ அந்த பால் நல்லா திக்காக இருக்கும். அதனால் ஒரு கொஞ்சம் பால், ஒரு கரண்டி அளவு பால் காணும். கறிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவு பால் அளவு காணும், அல்லது உங்களோட அளவு கணக்கில் ஒரு 50 மில்லி லிட்டர் பால் காணும். அதிக அளவு விட தேவையில்லை. மீன் குழம்புக்கு கூடுதலாக புளி ருசி இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ வந்து பாலை ஊற்றிட்டு நாங்கள் இப்படி சட்டியால் கொஞ்சம் ஆட்டி விடைக்கல பால் எல்லா பக்கமும் பரவிடும். கரண்டியால் கிண்ட தேவையில்லை. இப்போ திருப்பியும் மூடி போட்டு நான் ஒரு கொஞ்ச நேரம் குழம்பை வத்த வைக்கிறேன். அடுப்பு வந்து லோ ஹீட்லேயே இருக்கும். நான் ஒரு நாளும் சமைக்கும்போது ஹை ஹீட்டுக்கு விடுறதில்லை, கூடுதலாகவே லோ ஹீட்லேயே தான் சமைக்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா வடிவாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பெல்லாம் வந்து நல்லா இதாக வந்துட்டு இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு. இப்போ நாங்கள் தேவையான அளவு எங்களோட தேவைக்கு எடுத்து பாவிச்சு கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு கொஞ்சம் குழம்பு தன்மையாக தான் கறி வச்சேன். நான் நீங்கள் தேவையான்னு சொன்னால் இதை திக்காக்குறதுக்கு கொஞ்சமாக வேறு தக்காளி பேஸ்ட் போட்டிங்கன்னு சொன்னால் குழம்பு வந்து நல்லா திக்காயிரும். அல்லது தக்காளி பேஸ்ட் பாவிக்க விருப்பம் இல்லாத ஆட்கள் நீங்கள் வந்து வத்த வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், எங்களுடைய மீன் கறி ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் மற்ற சாப்பாடு சோறுண்டா சோறு அல்லது வேறு சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடுவோம். நான் வந்து இட்டலி சமைச்சபடியாக அதுக்கு மீன் கறி வச்சு நான். இப்போ பாருங்க, குழம்பு ஓகேயாக இருக்குது. இனி நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, thanks for வாட்சிங். பாய் பாய். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்தி.